அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் சண்டே பார்த்தீங்கன்னா, நாங்க இருக்கிற பகுதியில Snow ஸ்டார்ம். காலையிலேயே ஆரம்பிச்ச Snow பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் 5 மணி ஆகும்போது இந்த அளவுக்கு Snow வந்திருந்தது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாசம் பிப்ரவரி வரைக்குமே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி Snow அதிகமா வந்துட்டே இருக்கும். தினமுமே பார்த்தீங்கன்னா, Flurries Snow இல்லாட்டியும் இந்த மாதிரி snow flurries வந்துட்டே இருக்கும். திடீர்னு வரும், அப்புறம் ஸ்டாப் ஆயிரும், அந்த மாதிரி இருக்கும். ரோடெல்லாம் பாருங்க, தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக கவராக இருக்குது. இப்போ யாரும் க்ளீன் பண்ண மாட்டாங்க. 10 மணி வரைக்கும் Snow இருக்கும் அப்படின்னு வெதர் ரிப்போர்ட்டில் போட்டிருக்கிறதுனால ஒன்ஸ் அந்த Snow எல்லாம் ஸ்டாப் ஆன பின்னாடி தான் எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த பார்க்கிங் ஏரியா, ரோடு எல்லாமே அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்த்தோம்னா நம்மளோட பார்க்கிங் ஏரியா, நம்மளோட நடப்பாதை, ரோடு எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய சால்ட்டும் போட்டு வச்சுருப்பாங்க, யாரும் வழுக்கி விழுந்துராம இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அடுத்த நாள் காலையில் எங்கள் வீட்டுக்கு பின்புறம். இந்த ஸ்னோலாம் பார்த்தீங்களா, எவ்வளோ பவுடர் மாதிரி இருக்குது. இப்படி தொட்டாலே அப்படியே உள்ளே அப்படியே போகுது. அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ் Snow. இதில் விளையாடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்களா, இங்கே தான் நம்மளோட வாழை மரம் வச்சுருந்தோம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல்லாக பனி எல்லாம் மூடி இருக்குது. இந்த வாழை மறுபடியும் இந்த ஸ்ப்ரிங்கில் வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம நிறைய நம்மளோட செடிகளை பற்றி காமிக்கும் போது இந்த பின்புறத்தை நான் காமிச்சிருக்கேன். ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இடம் நல்லா மலை மாதிரி இருக்கிறதுனால ஃபுல்லாக Snow கவர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் இங்கே விளையாடுறதுக்கு. நிறையா பிள்ளைங்க இங்கே வந்து விளையாடுவாங்க. இந்த மாதிரி ஸ்லெட்டிங் பண்ணும்போது பக்கத்தில் நிச்சயமாக ஒரு பெரியவங்க இருக்கணும். அதே போல் அந்த ஸ்லெட்டிங் போர்டை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்க பக்கத்துலேயே இருக்கணும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இதை பார்க்குறதுக்கு வேணால் சின்ன இடமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த மேலே அந்த மலையிலேருந்து கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பெரிய ஹைட்லேருந்து வர்றது மாதிரி இருக்கும். அதே போல் அந்த மலைக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்ட்ரீம், ஒரு குட்டி ஆறு போயிட்டுருக்கு. இந்த ஆறு வந்து எங்களோட அந்த சஸ்குஹானா ரிவர் இருக்கு இல்லையா, அதில் போய் சேர்ந்துரும். சஸ்குஹானா ரிவரை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த Snow வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் கொண்டாட்டம் தான். ஏன்னா நல்லா அதில் விளையாண்டுட்டே இருப்பாங்க. Snow மேன் பண்ணி இல்லை ஸ்லெட் பண்ணி அந்த மாதிரி விளையாண்டுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.